முருகப்பெருமானோட ஆறுபடை வீடும் இருக்கக்கூடிய இடம் தமிழ்நாடு. அதனால தான் என்னவோ முருகப்பெருமான தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. ஆறு படை வீடுலையும் ஒவ்வொரு படை வீட்டுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்கு. ஒவ்வொரு படை வீடும் எப்படி உருவாச்சு, அதற்கான தனி சிறப்புகள் என்ன, அங்க முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் பண்ணதுக்கு பரிசா இந்திரதேவன் தன்னோட மகளான தெய்வ யானையை முருகப்பெருமானுக்கு மணந்து கொடுத்த இடம்தான் திருப்பரங்குன்றம். இங்க முருகப்பெருமான் திருமண கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இந்த குன்றானது சிவலிங்கத்தை போல காட்சி கொடுக்கும். பரம்பொருளான பரமேஸ்வரனே லிங்க ரூபத்துல இங்க குன்று வடிவில் அமைஞ்சிருக்காரு. அதனாலதான் பரம்குன்றநாதர் அப்படின்ற பெயரோட திரு சேர்க்கப்பட்டு திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, வடக்கு திசையில நின்று இந்த மலையை நீங்க பாத்தீங்க அப்படின்னா கைலாயம் போல் காட்சியளிக்கும். தெற்கு திசையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய யானை படுத்திருப்பது போல காட்சியளிக்கும். மேற்கிலிருந்து கிழக்கு பார்க்கும்போது ஒரு சிவலிங்கம் போலயே காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முறை கைலாயத்துல சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்தோட உட்பொருளை உபதேசம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்ப பார்வதி தேவியோட மடியில இருந்த முருகப்பெருமான் அந்த ஓம் எனும் பிரணவ மந்திரத்தோட உட்பொருளை கேட்டுட்டு இருந்திருக்காரு. புனித மந்திரத்தோட உட்பொருளை ஒரு முறையா குருவின் மூலமா தான் தெரிஞ்சுக்கணுமே ஒழிய மறைமுகமா தெரிஞ்சுக்க கூடாது, அது ரொம்ப பெரிய பாவம் அப்படின்னு முருகப்பெருமான் திருப்பரம் குன்றத்திற்கு வந்து தவம் செய்ததாகவும், முருகனோட தவத்துல மனமகிழ்ந்த சிவபெருமான் பார்வதி தேவியோட அவருக்கு காட்சி கொடுத்து அருள் புரிந்து அங்க குருவாக இருந்து முருகப்பெருமானுக்கு மந்திர உபதேசம் செய்தார் அப்படின்னு இன்னொரு புராண கதையும் இருக்கு. சுப்பிரமணியன் கோவிலுக்கு முன்னாடியே சிவன் ஆதி சொக்கநாதராக இருந்து அருள்பாலிக்கிறார். முருகனை பார்க்கறதுக்கு முன்னாடி சிவன் கோவிலுக்கு போயிட்டு ஆதி சொக்கநாதரை வழிபட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகனோட ஆறு படை வீடுல முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் மதுரை மாவட்டத்துல இருக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் பார்வதி ஆசீர்வாதத்தோட சூரனை சம்ஹாரம் பண்றதுக்காக முருகப்பெருமான் தன்னோட சேனைகளோட தங்குன இடம்தான் திருச்செந்தூர். திருச்செந்தூர் தான் முருகப்பெருமானோட இரண்டாம் படை வீடு. முருகனோட அவதாரமே சூரனையும் அவனோட சகோதரர்களையும் அழிக்கிறது தான். சூரபத்மன் சிவனை நோக்கி பல ஆண்டுகள் தவம் இருந்து கர்ப்பப்பை வாசம் இல்லாத பெண் வயிற்றில் பிறக்காத ஒரு ஆணின் கையாலே மரணம் நிகழணும் அப்படின்னு வரம் வாங்கினவர். தன்னை யாராலும் அழிக்கவே முடியாது அப்படின்ற ஆணவத்துல தேவர்களை எல்லாம் கொடுமைப்படுத்துறான் சூரபத்மன். தேவர்கள் தங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சிவனிடம் முறையிடவே சிவன் தேவர்களை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக தன்னோட 5 முகத்தோடு ஆறாவது முகமான அதோ முகமும் சேர்த்து 6 நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளாக வெளிப்பட்டு உருவானவர் தான் முருகப்பெருமான். ஏன் முருகப்பெருமான் பார்வதி தேவி கிட்டிருந்து உருவாகல அப்படின்னா சூரபத்மன் வாங்கின வரம் அப்படி.
கருப்பை வாசமே இல்லாத ஒருவரால் தான் தன்னை அழிக்க முடியும் அப்படின்னு வரம் வாங்கியிருந்தான். அதனால தான் சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து அவர் உருவானார். முருகபெருமான் சூரபத்மனை அவ்வளோ சீக்கிரம் அழிக்க முடியாது அப்படின்றதுனால பார்வதி தேவி தன்னோட அனைத்து சக்திகளையும் ஒன்றிணைத்து வேலாக மாற்றி அந்த ஞான வேலை முருகபெருமானுக்கு சிக்கல்ல அந்த ஞான வேலை முருகபெருமானுக்கு கொடுக்குறாங்க. அதை தான் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேல் வாங்கின முருகபெருமான் தன் சேனைகளோட திருச்செந்தூர்ல 6 நாள் போர் செய்கிறாரு. இறுதியில் சூரபத்மன் தன்னோட உயிரை காப்பாத்திக்கணும் அப்படின்றதுக்காக மாமரமா மாறிடுறாரு. அங்க கூட முருகபெருமான் தன்னோட எதிரியா இருந்தாலும் எதிரிய அவனோட ஆணவம், கண்மம், மாயை அப்படின்ற மும்மலங்களையும் அழிச்சு சேவலாகவும் மயிலாகவும் மாத்தி தன் அருகிலேயே வச்சுக்கிட்டாரு. எதிரிகளை கூட நண்பனாக்கி தன் அருகிலேயே வச்சுக்கக்கூடிய கருணை உள்ளம் கொண்டவர் தான் முருகபெருமான். இந்த அற்புதமான திருச்செந்தூர் கோவில சில மர்மங்களும் இருக்கு. இந்த கோவிலோட ராஜ கோபுர கதவு எப்பயுமே மூடித்தான் இருக்கும். கிழக்கு திசையில ஒரு துளை இருக்கு. அந்த துளையில காது வச்சு கேட்கும்போது கடல் அலைகளோட சத்தம் அதிகமாக கேட்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட அருகிலேயே 3 சமாதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை தான் மூவர் சமாதி அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய முருகபெருமானுக்கு முன்னாடி 2 மயில்கள் இருக்கும். ஒன்னு தேவ மயில், இன்னொன்னு அசுர மயில் அப்படின்னு சொல்லப்படுது. அர்த்தஜாம பூஜை முடிஞ்ச உடனேயே முருகபெருமானோட நெய்வேத்தியத்தை கடல்ல கலக்கிறதா சொல்லப்படுது. இங்க தரக்கூடிய பன்னீர் இலை விபூதி தீராத நோய்களையும் தீர்க்கும் சக்தி உடையது. இன்னும் பல மர்மங்களை தன்னகத்தே கொண்டுள்ளதுதான் இந்த இரண்டாவது படைவீடான திருச்செந்தூர். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார். முருகனோட 6 படை வீடுல 3வது படை வீடான பழனி. இங்க முருகபெருமான் தண்டாயுதபாணியா ஆண்டி கோலத்திலிருந்து மக்களை அருள்பாலிச்சுக்கிட்டு இருக்காரு. நாரதர் செய்த கலகத்தால தன் தாய் தந்தையிடம் கோபப்பட்டு முருகபெருமான் ஏறி நின்ற இடம்தான் பழனி. தன் தாய் தந்தையான சிவனும் பார்வதியும் வந்து முருகபெருமான சமாதானம் படுத்தி அறியாமை எனும் இருளை போக்கி ஞானத்தை அளிக்கக்கூடிய ஞான பழமே நீ அப்படின்னு சொல்லி முருகபெருமான சமாதானப்படுத்தி பழம் நீ அப்படின்னு சொன்னதால தான் இங்க பழனி அப்படின்னு பெயர் வந்ததா சொல்லப்படுது. போகர் சித்தர் 9 வகையான பாசானங்களை ஒன்றிணைத்து நவ பாசானங்களால் உருவாக்குனது தான் பழனி ஆண்டவரோட தண்டாயுதபாணி சிலை. எவ்வளவோ இடங்கள் இருந்தும் போகர் சித்தர் ஏன் பழனி மலையில நவபாசான சிலையை உருவாக்குனாருன்னு தெரியுமா? நவ கோள்கள், நவ கிரகங்களில் ஒன்றான செவ்வாய்க்கு அதிபதி முருகபெருமான். செவ்வாய் கோள்களோட கதிர்வீச்சு அதிகமாக விழுகக்கூடிய இடம்தான் பழனி. பழனி மலையின் மீது செவ்வாயோட கதிர்வீச்சு அதிகமாக பட்டு அங்கிருந்து தெரிக்குது. அது மட்டும் இல்லாம செவ்வாயோட அதிபதியான முருகபெருமான் அங்க இருக்கிறதுனால அந்த சிலையும் நவ பாசானத்துல உருவானதால அந்த செவ்வாய் கிரகத்தோட கதிர்வீச்சுக்களை உள்வாங்கி ஆகம விதிப்படி சொல்லக்கூடிய மந்திரங்களை அருள் அலையாக மாற்றி தன் பக்தர்களுக்கு கொடுக்கிறாரு.
9 பாசானங்களும் 9 நவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மனிதர்களோட ஒவ்வொரு செயல்பாடும் நவ கிரகங்களின் அடிப்படையில தான் செயல்படுது. அதிகாலையில ஆண்டி கோலத்திலையும் மாலை நேரத்துல ராஜ அலங்காரத்திலும் முருகப்பெருமான் காட்சி கொடுப்பாரு. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ எதுவுமே இல்லாம ஒரு ஆண்டியா அவனை போய் நீ தரிசிக்க நின்னாலும் நீங்க அந்த மலையை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடியே அன்னைக்கு மாலைக்குள்ளேயே உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை முருகப்பெருமான் ஏற்படுத்துவார் அப்படின்றத குறிக்கிறது தான் காலையில ஆண்டி அலங்காரம், மாலையில ராஜ அலங்காரம் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல கோவில்ல முதல் முதல்ல தங்கத்தேர் வந்தது அப்படின்னா அது பழனியில தான். இந்த தங்கத்தேரானது 1947 முருகேசன் அப்படின்றவங்களால இந்த தங்கத்தேரானது முருகபெருமானுக்கு செய்து கொடுக்கப்பட்டது. அதற்கு காரணம் என்னன்னு தெரியுமா? இவங்களுக்கு நிறைய வருஷமா குழந்தையே இல்லை, முருகபெருமான் தான் தஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு முருகபெருமான்கிட்ட தம்பதி சமேதரா நின்று விரதம் இருந்து வேண்டி குழந்தை வரம் கேட்குறாங்க. அடுத்த ஒரு வருஷத்திலேயேவும் இரட்டை ஆண் குழந்தை பிறக்குது. அந்த நன்றி கடனா இவர் முருகபெருமானுக்கு தங்கத்தேர் செய்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப நம்ம ரெண்டு கைகளையும் கூப்பி முருகபெருமான்கிட்ட நின்று கேட்கும்போது முருகன் தன்னோட 12 கரங்களால அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் முருகபெருமான். முருகனோட ஆறுபடை வீடுல 4வது படை வீடு தான் சுவாமிமலை. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் அப்படின்னு முருகபெருமானுக்கு பெயர் வந்தது இந்த தலத்தில் தான். தன்னோட தந்தையான உலகாலும் பரம்பொருளான பரமேஸ்வரனுக்கே குருவாக இருந்து பிரணவ மந்திரத்தின் பொருள் சொன்னாரு. அதனால தான் முருகனை இந்த ஸ்தலத்துல சிவகுருநாதன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாள் எல்லா தேவர்களும் கைலாயத்திற்கு சிவபெருமான வழிபட போயிருக்காங்க. அப்ப முருகபெருமான் அங்க இருந்திருக்காரு. எல்லா தேவர்களும் முருகனையும் வழிபட்டுட்டு சிவனையும் வழிபட்டுட்டு போயிருக்காங்க. ஆனா பிரம்மதேவர் முருகபெருமானை கண்டுக்கவே இல்லை. உடனே முருகபெருமான் பிரம்மதேவருக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. பிரம்மதேவரை கூப்பிட்டு வேதங்கள் ஓதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே பிரம்மதேவர் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காரு. முருகன் தடுத்து நிறுத்தி ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்திற்கான பொருள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. பிரம்மதேவர் தெரியாம முழிச்சிருக்காரு. அதுக்கு முருகபெருமான், படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய நீங்களே உங்களுக்கே பிரணவ மந்திரத்தோட பொருள் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவரை சிறையில அடைச்சிட்டாரு. அடைச்சிட்டு படைக்கும் தொழிலை முருகபெருமானே செய்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் சிவபெருமானோட கட்டளைக்கிணங்க, வேண்டுதலுக்கிணங்க முருகபெருமான் பிரம்மதேவரை விடுவிச்சதா சொல்லப்படுது. அந்த நேரத்துல சிவபெருமான் முருகன் கிட்ட கேட்கிறாரு, ஓம் எனும் பிரணவ மந்திரத்தோட பொருள் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. முருகபெருமானும் அவரோட வேண்டுதலுக்கிணங்க அவருக்கு குருவாக இருந்து அந்த பிரணவ மந்திரத்தோட பொருளை உபதேசம் பண்ணியிருக்காரு. அதனால தான் இந்த ஸ்தலத்துக்கு சுவாமி மலை அப்படின்னு பெயர் வந்ததா சொல்லப்படுது. தன் பிள்ளையின் வாயால் பிரணவ மந்திரத்தின் பொருள் கேட்க தான் தான் சீடனாக இருந்து குருவிடம் உபதேசம் கேட்ட இடம் முருகனின் 4வது படை வீடான சுவாமிமலை. இங்க முருகபெருமான் வலது கையில் தண்டாயுதத்தையும் இடது கையை தன் தொடையிலும் வைத்து யோக நிலையில் குருவாக நின்று 6 அடி உயரத்தில் நின்று மக்களுக்கு அருள் பாலிக்கிறார். முருகபெருமானோட இந்த 4வது படை வீடான சுவாமிமலை எங்க இருக்கு அப்படின்னா தஞ்சாவூர் கும்பகோணத்துல இருக்கு.
தமிழகத்தின் வடக்கு எல்லை பகுதியில் அமைந்திருக்கிறது தான் முருகனோட 6 படை வீடுல 5ஆம் படை வீடான திருத்தணி. திருச்செந்தூர்ல சூரபத்மனோடு போர் செய்த முருகன் திருத்தணிக்கு சென்று தான் தன்னோட கோபத்தை தணிச்சிருக்காரு. அதனால தான் தன்னோட கோபத்தை தணிச்ச அந்த இடத்துக்கு தணிகை, அது கூட திரு அப்படின்றத சேர்த்து திருத்தணிகை அப்படின்னு பெயர் வந்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம முருகபெருமான் தன்னோட கிரியா சக்தியான வேடர் குலத்தில் வாழ்ந்த வள்ளிய தன்னோட அண்ணன் கணேசனோட உதவியால முருகபெருமான் திருமணம் செய்து கொண்ட இடம் திருத்தணி. இது மட்டும் இல்லைங்க, இந்திரன் தன்னோட மகளான தெய்வ யானையை முருகபெருமானுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துட்டு திருமண பரிசாக தன்னோட ஐராவத யானையை முருகனுக்கு கொடுத்திருக்காரு. இந்த யானையானது இந்திரனை விட்டு போன பிறகு இருந்து இந்திரனோட செல்வங்கள் குறைய ஆரம்பிச்சிருக்கு. இந்திரலோகமே களை இழக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த முருகபெருமான் ஐராவத யானையை திரும்பவும் இந்திரனுக்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அந்த யானையை கொண்டும் வர்றாரு. அப்ப இந்திரதேவன் அதை வாங்குறதுக்கு மறுக்கிறாரு. ஒரு பரிசா கொடுத்த பொருளை நான் திரும்ப வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதற்கு பதிலா இந்த யானையானது என்னுடைய திசையை இந்திர லோகத்தை நோக்கி இருக்கணும் அப்படின்னு முருகபெருமான் கிட்ட வேண்டி கேட்கிறாரு. அதனால தான் திருத்தணியில இருக்கக்கூடிய அந்த யானையானது முருகபெருமானை பார்த்து இல்லாம கிழக்கு திசையை நோக்கி பார்த்து இருக்கும். கிழக்கு திசை இந்திரனுக்குரிய திசை. அதனால தான் முருகபெருமானோட கட்டளைக்கிணங்க அந்த யானையானது கிழக்கு திசையை நோக்கி நின்றிருக்கு. தணிகை அடிவாரத்துல 3 தீர்த்தம் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது குமார தீர்த்தம். இந்த குமார தீர்த்தத்துல 48 நாட்கள் தொடர்ந்து மூழ்கி எழுந்து 365 படிகளை கடந்து போய் அங்கே இருக்கக்கூடிய முருகபெருமான தரிசனம் பண்ணும்போது தீர்க்கவே முடியாது அப்படின்னு நினைச்ச நோய் கூட தீரும் அப்படின்னு சொல்றாரு. யாரு? அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் இதே இடத்துல தான் நோய்கள் விலகுறதுக்காக ஒரு திருப்புகழ் எழுதியிருக்காரு. என்னன்னா, இருமல் உரோகம் முயல்கண் வாதம் மெரிகுண நாசி விடமே அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய திருப்புகழ். இந்த திருப்புகழை பாடி முருகன் முன்னாடி, முருகா, என்ன வினை செய்தேனோ இந்த நோய் என்னை ஆட்கொண்டது, எந்த பிறவியில் நான் செய்த புண்ணியமோ உங்கள் திருப்பாதம் பிடிக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது, எனக்கு இந்த நோயிலிருந்து அகல்வதற்கு அருள் புரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த நோயானது அகலும் அப்படின்னு சொல்றாரு அருணகிரிநாதர். அது மட்டும் இல்லைங்க, அகத்தியர் பூஜை செய்த இடம் திருத்தணி. அவர் அங்க ஒரு குளம் உண்டாக்கி அந்த நீரை எடுத்து முருகபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, நாரத முனியும் இங்க வந்து முருகபெருமானை வழிபட்டிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முருகனோட 6 படை வீடுல இறுதியா இருக்கக்கூடியது அழகர் மலை மேலே இருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை. இந்த திருத்தலத்துல உலக வாழ்க்கைக்கு கல்வி அறிவு மட்டும் போதாது, இறையருள் அப்படின்ற மெய்யறிவையும் உணரணும் அப்படின்றத உணர்த்துற விதமா முருகபெருமான் அவ்வை பாட்டிட்ட ஒரு குட்டி பையனா வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்ற திருவிளையாடலை நடத்தி அவ்வை பாட்டிக்கு உணர்த்திய இடம் இதே பழமுதிர்ச்சோலை தான். பசியோடு இருந்த அவ்வை பாட்டிக்கு நாவல் மரத்திலிருந்து நாவல் பழத்தை உதிர்த்து கொடுத்தாரு முருகபெருமான். அதனால தான் பழம் உதிர்த்து கொடுத்ததால் இந்த இடத்திற்கு பழம் உதிர் சோலை அப்படின்னு பெயர் வந்ததா சொல்லப்படுது. பல வருடங்களுக்கு முன்னாடி முருகனோட அம்சமா இருக்கக்கூடிய வேலுக்கு தான் இங்க வழிபாடு நடந்தது. தற்போதுதான் சிலை ரூபமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. உலக பிரசித்தி பெற்ற நூபுரகங்கை தீர்த்தமும் இந்த கோவிலுக்கு அருகில அமைஞ்சிருக்கு.
மற்ற படை வீடுகளுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த பழமுதிர்ச்சோலையில் இருக்கு. சைவ வைணவ பெருமைகளையும் ஒரு சேர கொண்ட இடம் இந்த முருகனோட ஆறாவது படை வீடான இந்த பழமுதிர்ச்சோலை தான். அழகே வடிவான அபிஷேக பிரியரான முருகப்பெருமானும் அலங்கார பிரியரான பெருமாளும் ஒரே இடத்தில் இருந்து சைவ வைணவ பெருமைகளை எடுத்து காட்டக்கூடிய இடம் இந்த பழமுதிர்ச்சோலை. இந்த திருத்தலத்துல முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட தம்பதி சமேதரா இருந்து மக்களுக்கு அருள் பாலிக்கிறார். முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துல தன் தந்தை கிட்ட மந்திர உபதேசம் பெற்று, இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர்ல தன் தாய்கிட்ட வேல் வாங்கி சூரனை சம்ஹாரம் பண்ணி, மூன்றாவது படை வீடான பழனியில நீ ஆண்டியாக வந்தாலும் அறியாமை எனும் இருளை போக்கி ஞானத்தை கொடுத்து ஆண்டியையும் அரசனாக மாற்றுவேன் அப்படின்றத மக்களுக்கு உணர்த்துற விதமா அங்க தண்டாயுத பாணியா நின்று, நான்காவது படை வீடான சுவாமி மலையில பிரணவ மந்திரத்தை தன் தந்தைக்கு உபதேசம் செய்து சிவகுருநாதனா அங்க நின்று, ஐந்தாவது படை வீடான திருத்தணியில சூரனை சம்ஹாரம் பண்ணதால வந்த கோவத்தை தணிச்சுக்கிட்டு தன்னோட தாய் தந்தையர்களுக்கும் தேவர்களுக்கும் கொடுத்த வாக்கை நிறைவேற்றின சந்தோஷத்தோட தன்னோட இரண்டு மனைவிகளான வள்ளி தெய்வானையோட தம்பதி சமேதரா இறுதியில அவர் வந்து நின்ன இடம்தான் பழமுதிர்ச்சோலை. சூரனை சம்ஹாரம் பண்றதுக்காக சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து அவதரித்த முருகப்பெருமான் 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு பார்வதி தேவியால் ஒன்றிணைக்கப்பட்டு ஓருடல் 6 முகம் 12 கரங்களாக உதித்தவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ பெயர்கள் இருக்கு. அதுல சேயோன் அப்படின்ற பேரும் இருக்கு. சேயோன் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சிவப்பு நிறத்தை உடைய குறிஞ்சி நிலத்திற்குரிய கடவுள் அப்படின்றது பொருள். அது மட்டும் இல்லைங்க, விசாகன் அப்படின்ற பேரும் இருக்கு. விசாகன்ல வி அப்படின்றது பட்சி, பறவை, சாகன் அப்படின்றது பறந்து வருபவன். கூப்பிட்ட குரலுக்கு பக்ஷி என்ற மயில் மீது அமர்ந்து பறந்தோடி வரக்கூடியவன் முருகபெருமான் அப்படின்ற பொருள் தான் விசாகன் அப்படின்றதுக்கான அர்த்தம். விசாக நட்சத்திரத்துல தான் முருகபெருமான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவில் முருகபெருமானோட 6 படை வீடும் அதன் சிறப்புகளும் அதன் மர்மங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.